ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை நாம சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய இருபத்தி ஓராவது நாள். இந்த இருபத்தி ஓராவது நாளில் இருந்து மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியினுடைய பத்து பாடல்களையும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலாக நாம் சிந்தனை செய்ய இருக்கிறோம். இருபத்தி ஓராவது நாளில் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடல் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கு நாம முதல்ல பார்க்கலாம். அதை தொடர்ந்து அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத சிந்தனை செய்யலாம் வாங்க. போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர்கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம்.
சேற்றிதழ்க் கமலங்கள் மலரும் தண்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே!
ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. நேற்றைய பதிகத்தில இறைவனுடைய திருவடிகளை போற்றி நிறைவு செய்தார். அது அண்ணாமலையாரை நினைத்து. இன்றைக்கு அவர் நமக்கு பாடுகின்ற இந்த பதிகம் எந்த ஊரை குறித்து பாடுகிறார் அப்படின்னா திருப்பெரும் துறை என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலம். மாணிக்க வாசக சுவாமிகளை இறைவன் குருவடிவாக குருந்த மரத்தின் கீழிருந்து ஆட்கொண்ட திருத்தலம். ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பிரான் என அவர் உருகி பாடிய அற்புதமான திருத்தலம். அறந்தாங்கிக்கும் அருகே அமைந்திருக்கக்கூடிய ஆவுடையார் கோயில் அப்படின்னு இன்னைக்கு நாம அழைக்கக்கூடிய அழகான திருத்தலம். அதற்கு திருப்பெரும் துறை என்பது அக்கால பெயராக மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு காட்டியிருக்கிறார். இந்த திருப்பெரும் துறை, துறை தெரியாத நாம் வாழ்க்கையில் தவிக்க கூடாது என்பதற்காக இறைவன் பல துறைகளில் நமக்கு காட்சி தருகிறார். அதில் ஒன்று திருப்பெரும் துறை. இந்த திருப்பெரும் துறைக்கு வந்த போது மாணிக்க வாசக சுவாமிகளை இறைவன் ஒரு குருவாக இருந்து அவரை ஈர்த்து ஆட்கொண்டு நான் உனக்கு உபதேசம் செய்கிறேன் என்று அவருக்கு உபதேசமும் செய்து இன்றைக்கு நாம் படிக்கின்ற திருவாசகத்தை தந்தருள காரணமான தெய்வம். அதனால் அவர் மீது மிகுந்த அன்பு கொண்ட மாணிக்க வாசக சுவாமிகள் அந்த பெருமானுக்கு ஒரு பள்ளி எழுச்சி பாடுகின்றார். பள்ளி எழுச்சி என்பது எதற்காக? தூங்குகிறவரை எழுப்புவதற்காக. இறைவன் என்ன தூங்குகிறாரா? எல்லா கோயில்லையும் தினமும் திருப்பள்ளி எழுச்சி பாடப்படுது. பெருமாள் கோயிலா இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, முருகருக்கு கூட திருப்பள்ளி எழுச்சி உண்டு. முருகப்பெருமானுக்கு கூட பள்ளி எழுப்புதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு உண்டு. எல்லா தெய்வங்களுக்கும் எதுக்குங்க பள்ளி எழுப்புவது? ஏன் அவங்க எல்லாம் தூங்குறாங்களா அப்படின்னா, அவர்கள் தூங்கிவிட்டால் இரவில் நம்மை யார் காப்பாற்றுவது?
சரி, நாம தூங்குறோம். நாம தூங்குற நேரத்துல அமெரிக்காவுல விழிச்சிருக்கிறாங்களே, அப்ப அவங்களை யார் காப்பாத்துறது? அப்ப இத்தனை கேள்விகள் நமக்குள்ள எழுது இல்லையா? இறைவன் தூங்குவது கிடையாது. அதை அரிதுயில் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? யோக நிலையில் துயிலாக இருத்தல் அப்படின்னு அர்த்தம். எப்போதும் யோக நிலையில இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை யோகத்திலிருந்து கொஞ்சம் என்னை பார்ப்பதற்காக, எனக்கு அருள் செய்வதற்காக நீ அத்துயிலிருந்து எழுந்து வந்து எனக்கு அனுகிரகம் செய் அப்படின்னு சொல்லுவதற்காகவும் நம்முடைய வாழ்வியல் முறையை இறைவனோடே நாம் ஒப்பிட்டு பழகிவிட்டோம். அதனால காலையில் ஆனா இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இத்தனை மணிக்கு இப்படி இருக்கணும், இத்தனை மணிக்கு இதை செய்யணும் அப்படிங்கிறத ஒரு நெறிமுறையாக காட்ட வேண்டும் என்பதற்காகவும் இறைவனுக்கும் இதை பழக்கி காட்டினார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த வகையில இதுல முதல் வரியில ஆரம்பிக்கிறார், போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே அப்படின்னு சொல்றார். என் வாழ்க்கையினுடைய முதற்பொருளாக நான் உன்னைத்தான் நினைக்கிறேன். எதனால? என் வாழ்வு யாரால் அமைந்தது? எனக்கு யார் வாழ்க்கை தந்தா? எல்லாம் எனக்கு தந்தது நீதான். நீதான் என் வாழ்வின் முதற்பொருள். நாம ஒரு சிலரை பார்த்து சொல்வோம், என் வாழ்க்கையில மிக முக்கியமான முதல் நபரே இவர்தான் அப்படின்னு நாம சொல்வோம். யாருக்கு அப்படி ஒரு பட்டத்தை நாம கொடுப்போம்? நீங்க யோசிச்சு பாருங்க. என் வாழ்க்கையில இவர்தாங்க எனக்கு எல்லாமே, இவர்தான் எனக்கு முதல்ல, இவருக்கு அப்புறம்தான் மத்தவங்க அப்படின்னு ஒருத்தரை நாம சொல்லணும்னா அவர் நமக்கு எவ்வளவு உதவி செய்திருக்கணும். சிலருக்கு அது தாயாக இருக்கலாம், சிலருக்கு அது தந்தையாக இருக்கலாம், சிலருக்கு குருவாக இருக்கலாம், சிலருக்கு கணவனாக இருக்கலாம், சிலருக்கு அவர்கள் வாழ்க்கையில் உயர்வதற்கு அவர்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்த ஆசானாக இருக்கலாம், இன்னும் பலருக்கு இறைவனாக இருக்கலாம். இவருக்கு இறைவனே எல்லாம் கற்றுக் கொடுத்தவர். எனக்கு என்னன்னே தெரியாதே, நான் ஒண்ணுமே தெரியாத சாதாரண ஒரு மடையனாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். எனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவன் நீதான். அப்போ என் வாழ்வினுடைய முதற்பொருள் யாராக இருக்க முடியும்? நீயாகத்தான் இருக்க முடியும். உன்னுடைய அழகான அந்த திருவடி மலர்க்கு இணை துணை மலர் கொண்டு நான் உன்னை பூசிக்க வேண்டும், உன்னை பணிய வேண்டும், உன்னை வாழ்த்த வேண்டும், உன்னை வணங்க வேண்டும், உனக்கு நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்க வேண்டும். என்னை ஆட்கொண்ட அண்ணலே, உனக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய அன்பை நான் வெளிப்படுத்த வேண்டும். நீ என்ன பண்ற? அரிதுயிலில் இருக்கிறாய். நீ எழுந்து வந்தா நான் சொல்றதையும் நீ கொஞ்சம் காதல கேட்கலாம் இல்லையா? அதனால நீ பள்ளி எழுந்து வந்து எனக்காக அருள் செய். எப்பேற்பட்ட இடத்துல நீ பள்ளி கொண்டிருக்கிற? சாதாரண இடமா இது? சேற்றிதழ் கமலங்கள் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே. அது அழகான வயல் சூழ்ந்த இடம். இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா சுற்றி நிறைய வயல்களை பார்க்கலாம். அழகான இயற்கை எழில் சூழ்ந்த அற்புதமான இடம். இன்னைக்கே இது இப்படி இருக்குன்னா அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்? அங்க நிறைய குளங்கள், அந்த குளத்திலே தாமரைகள் மலர்ந்து நிற்கிறது. மலர்ந்திருக்கிற தாமரைகளிலே வண்டுகள் போய் மொய்த்து தேனை அங்கே உண்டு கொண்டிருக்கிறது.
ஒரு சாதாரண மலரே தன்னை நாடி வருகிற வண்டுக்கு தேனை பரிசாக தருகிறதே, உன்னை நாடி வந்திருக்கிற எங்களுக்கு உன்னுடைய திருவடியை நீ பரிசாக கொடுக்க கூடாதா என்பதை காட்சிப்படுத்துவது போல அந்த இடத்தினுடைய சூழலை நமக்கு இங்கே காட்சிப்படுத்தி காட்டுகிறார். அப்படிப்பட்ட திருப்பெரும் துறை என்கின்ற திருத்தலத்திலே அரித்துயில் புரிகின்ற பெருமானே, எங்களுக்காக நீ கண்விழித்து பள்ளி எழுந்து வந்து எங்களுக்கு அருள் செய் அப்படிங்கிறத சிவபெருமானிடத்திலே விண்ணப்பமாக வைக்கின்றார் மாணிக்க வாசக சுவாமிகள். இன்றைய இருபத்தி ஓராவது நாளில் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதை தொடர்ந்து அந்த பாசுரத்தின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத சிந்தனை செய்யலாம் வாங்க. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீது அளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிப்பணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த இருபத்தி ஓராவது நாள் பாசுரத்துல கண்ணனினுடைய பெருமையை பற்றி பேச வருகின்ற ஆண்டாள் நாச்சியார் அவருடைய வீர தீர சாதனைகளை பற்றி பேசுகிறார். அதோடு மட்டும் இல்லைங்க, அவர்களினுடைய குடும்பத்தின் சிறப்பை, அதாவது எவ்வளவு செழிப்பான ஒரு நாடு, எவ்வளவு செழிப்பான மக்கள், எவ்வளவு செழிப்பான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத மறுபடியும் இந்த இடத்துல நமக்கு நினைவுபடுத்தி காட்டுகிறார். ஏற்கனவே ஒரு பாசுரத்துல நமக்கு சொன்னார், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு ஒரு பதத்தை நமக்கு ஏற்கனவே காட்டினார். அதாவது எந்த குடத்தை எடுத்துட்டு போனாலும் அந்த குடம் நிறைய பால் சொரியக்கூடிய வளம் நிறைந்த பசுக்கள் இருக்கிற இடம் அப்படின்னு காட்டினார். இங்கே மறுபடியும் அதே பதத்தை வைத்து காட்டுகிறார். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீது அளிப்ப, அதாவது எந்த கலனை எடுத்துக்கொண்டு போனாலும் அந்த கலன்னா பாத்திரம், அந்த பாத்திரம் நிறைந்து வேறு வேறு பாத்திரங்களில் மாற்றி மாற்றி ஊற்றக்கூடிய அளவுக்கு பாலை சுரக்கக்கூடிய வள்ளல் பசுக்களாக இருக்கின்ற பசுக்கூட்டத்திற்கு தலைவனாக இருக்கின்ற நந்தகோபனின் மகனே. இங்க நந்தகோபனை சொல்லி நந்தகோபனுக்கு மகனே அப்படின்னு பல இடங்கள்ல சொன்னாலும் இவ்வளவு செழிப்பாக இருக்கின்றது உன் தந்தையார் நடத்துகின்ற ஆட்சி. அப்ப அதன் மூலமாக நமக்கு என்ன சொல்ல வருகிறார்? நீ சாதாரண ஒரு தகப்பனுக்கு மகனாக வந்தவன் அல்ல, ஒரு வள்ளல் தன்மை உடைய பசுக்களுக்கு அவர் தலைவர்.
வள்ளல் தன்மை உடைய பசுக்களுக்கு ஒருவன் தலைவனாக இருந்து அந்த ஊரை காப்பாரே ஆனால் அவருக்கு எவ்வளவு வள்ளல் தன்மை இருக்கும். ஒரு வேலையாள் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிந்தே அவருடைய முதலாளி எப்படி இருப்பார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட உயர்ந்த வள்ளல் குணம் படைத்தவருக்கு மகனாக விளங்குகிற உன்னைத்தானே நாங்க கூப்பிடுறோம். அப்ப நீ எங்க கிட்ட எப்படி நடக்கணும்? வள்ளல் தன்மையோட நடக்கணும். இவ்வளவுதான் கருணை அப்படின்னு சொல்லலாம் கூடாது. எங்களுக்கு நிறைய கருணையை நீ காட்டணும். நீ வெறும் கருணை காட்டுபவன் மட்டுமா? எங்களுக்கு மட்டுமா கருணை காட்டுபவன்? பகைவர்களுக்கும் கருணை காட்டுபவன். உன்னுடைய வாசல்ல வந்து பாரு, எவ்வளவு பேரு தங்களுடைய தோள் வலிமையெல்லாம் அற்று போய் கண்ணனையா எங்களால எதிர்க்கவே முடியாது அப்படின்னு மாபெரும் அரசர்களெல்லாம் வந்து சரணாகதி அடைந்து உன் வாசல்ல நிக்கிறாங்க. அப்பேற்பட்ட பேர் ஆற்றல் படைத்த பெரும் தோள்வலி படைத்தவன் நீ. ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா வெறும் செல்வம் மட்டும் இருந்தால் பத்தாதுங்க. அந்த நாட்டுக்கு நல்ல வலிமை உள்ள ஆட்சியாளன் என்பது அவசியம். நிறைய செல்வம் இருக்குன்னா பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து எடுத்துட்டு போயிட மாட்டாங்க. அப்ப தோள் வலிமை என்பது வேணும் இல்லையா? ஒரு நல்ல செல்வம் நிறைந்த நாடு. என்னங்க பாலத்தான சொன்னார், அது செல்வமானு நீங்க நினைக்கலாம். பால் வளம் என்பது எவ்வளவு பெரிய வளம் தெரியுமா? இன்றைக்கு கூட உலக நாடுகள்ல அந்த நாட்டினுடைய வளத்தை கணக்கிடுகிற போது பால் வளத்தையும் சேர்த்து தானே நாம கணக்கிடுகின்றோம். ஒரு காலத்தில் பாலையே தங்களுடைய வளமாக வைத்து வாழ்ந்தவர்களுக்கு அதுதானே செல்வம். அப்படி செல்வ வளம் நிறைந்திருக்கிற இடத்துல உன் அப்பா இருக்கிறார். அவர்களுக்கு எதிரியே இல்லாத அந்த மக்களை காப்பாற்றுகின்ற இளவரசனாக நீ இருக்கிறாய். அப்ப நீ எவ்வளோ பெரிய தோள்வலி படைத்தவன். அப்ப அங்க இருக்கிற மக்கள் எப்படி இருப்பாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. நல்ல செல்வம் இருக்கு, நல்ல ஆட்சியாளன் இருக்கிறார், எந்த பயமும் கிடையாது, சௌக்கியமா சந்தோஷமா வாழ்றாங்க. பகைவர்களே வந்து உன்னை சரணாகதி அடைந்தால் நாங்களெல்லாம் உன் பக்தர்கள் இல்லையா? கண்ணனை ரொம்ப வேண்டியில வந்திருக்கிறோம், விரும்பியில வந்திருக்கிறோம், நாங்க உன்னை சரணடையாம இருப்போமா? முழுமையாக உன்னைத்தான் சரணம்னு நாங்க வந்திருக்கிறோம், எங்கள் சரணாகதியை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அருள் செய்ய வா அப்படின்னு ரொம்ப அழகா கண்ணனிடத்திலே தன்னுடைய சரணாகதியை தெரிவிக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.